mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
அடுத்தது லக்னம் நின்ற நட்சத்திரம். இது வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா இதெல்லாம் எதற்கோசம் நான் சொல்றேன் அப்படின்னா, உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குணங்களை பற்றி சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு அஃபெக்ஷன் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இதோட குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு தன்மை. ஏன்னா மனோகரன்றது சந்திரன், இது எல்லாத்துக்கும் உண்டு. ஆனா இந்த மனோகரன்ற சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் நட்சத்திரம் லக்னன்ற புள்ளி இருந்ததுன்னா எதிலுமே மனக்குழப்பம். அப்ப எடுத்த எடுப்புலயே வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம் வந்து இதிலிருந்து தெளிவான முடிவு எப்படி எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உணர்வு ஒவ்வொரு செயலுமே அவனோட மைண்ட் செட் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு, ஏரி, குளம், கிணறு, அதேமாரி கடல், இந்த மாரி இடத்துலலாம் குளிக்கணும், நல்லா ஜாலியாக அவங்களோட மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வுகள் இயற்கையாகவே அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடிக்கடி அவங்க அதில் போய்கிட்டு கொண்டே இருப்பார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முடிவில் மாற்றம் வராது. ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது. இவங்களா மாறணும்னு நினைச்சாதான் இவங்க மாற்ற முடியும். அந்த மாரி ஒரு பிடிவாதத்தினுடைய தன்மைகள் பலங்கள் இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல இவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே குடும்ப வாழ்க்கையில ஒரு குறையோட தான் இருப்பாங்க. அவங்க இதை சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்கன்ற ஒரு மன அழுத்தம், ஒரு டிப்ரெஸ்ஸா இருக்கிறது, ஒரு குழப்பத்திலே இருக்கக்கூடிய குடும்ப நிர்வாகத்துல பையன் இப்படி பண்றான். ஏன்னா சந்திரனோட மன ஆற்றல் என்ன பண்ண, இவங்க நினைச்ச மாரி அங்க நடக்கல அப்படின்றப்ப அது இது வந்து இவங்களுடைய உடனே வந்து வெளியே காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒண்ணுலாம் பேச மாட்டாங்க. இவங்க இதுதான் தோணுச்சு, இதுதான் பண்றாங்க, இப்படிலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் நிறைய சிக்கல் வரும்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பாற்றல் இருக்கும். அதேமாரி அதிகமான சிற்றின்ப நாட்டம் இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். சிற்றின்ப ஆசைகள், சின்ன சின்ன ஆசைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாரி இவங்க என் இவங்க நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற ஒரு பிடிவாத குணமும் இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தவறை மறைப்பதற்கோசரம் வாதாடுவாங்க. ஒரு சில இடத்துல தன்னுடைய தவறை உணர்ந்துட்டு இனிமேட்டு இந்த தப்பை தெரியாத அளவுக்கு நம்ம கொஞ்சம் நவுந்துக்கணும், கவனமா இருந்துக்கணும் அப்படின்ற உணர்வு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு நவுந்துருவாங்க. அந்த மாரி ஒரு தன்மைகள் உண்டு. நிறைய ஏமாற்றத்தை அடைவார்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அன்பு பாசம் யாருக்கிட்ட அதிகமாக அவங்க செலுத்திக்கிட்டே இருக்கிறாங்களோ அந்த இடத்துல சின்ன விஷயங்கள் ஒரு ஏமாற்றம் வந்ததுன்னா கூட இவங்களால தாங்கி கொள்ள முடியாது. அந்த மாரி அப்பா அம்மா கிட்ட, குழந்தைங்கிட்ட, முதலாளிகிட்ட, தொழிலாளிகிட்ட இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கும் போது அதை கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கும்போது அதை தாங்கும் போது மனசுக்குள்ளார ஒரு தாங்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல், அதாவது தாங்க முடியாத அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தையும் தொந்தரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதே போல லக்னம் நின்ற நட்சத்திரம், நட்சத்திர புள்ளி வந்து சந்திர நட்சத்திரம் இருந்தால் இவங்க வளர்பிறையில பிறந்திருந்தான்னு வச்சுக்க, இவங்களோட முகம் ஒரு வசீகரத்தன்மை ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே தேய்பிறையில இருந்துச்சுன்னா இவங்களோட முகத்துல வெட்டுக்காயம், தழும்பு, இல்லை மூஞ்சி கோபக்கார மூஞ்சி மாதிரி உம்முன்னு இருக்கிற மாரி இந்த மாரி ஒரு தன்மையில அவங்களோட முகம் இருக்கும். வளர்பிறையில் பிறந்தவர்கள் லக்னம் என்ற புள்ளி சந்திர நட்சத்திரத்திலிருந்து வளர்பிறையில் பிறந்திருந்தால் முடிவு மிக விரைவில் எடுத்து விடுவார்கள். அதே தேய்பிறையில பிறந்திருந்தாங்கன்னா முடிவு எடுப்பதற்கு தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேமாரி நிறைய குழப்பங்களை ஏற்படுத்தும். அதேமாரி இவங்க பார்த்த பார்வையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்க்குறாங்க அப்படின்னா அதை அப்படியே உடனே இதுக்கு தான் இவங்க பார்க்குறான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. யூகித்து சொல்லக்கூடிய ஆற்றல் வந்து இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இதுக்கு தான் அந்த சேர் எதுக்கு பார்க்குறாங்க, ஓ அந்த சேரை எடுக்கிறதுக்கோசம் தான் பார்க்குறாங்க அப்படின்றத மற்றவங்க ஒருத்தர் பார்க்குறாங்கன்னா அதை டக்குன்னு வேலை செஞ்சிருவாங்க. கண் பார்க்கும் வேலை செய்யும். இது இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். அதேமாரி காதல் நேசிக்கக்கூடிய ஆற்றல் இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்களுடைய ஆடை ஆபரணம், ஒரு பேச்சு திறமைகள், தெளிவாக பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள், உணர்வுகள் இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். மேடை பேச்சு ரொம்ப விரும்புவார்கள். ஏதோ ஒரு இடத்துல பேசணும்னா வாய்ப்பு கிடைக்கும் போது சரியான முறையில் பயன்படுத்திக்குவாங்க. யாருன்னா வளர்பிறையில் பிறந்தவர்கள் வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்துவாங்க. தேய்பிறையில் பிறந்தவங்க வாய்ப்பு கிடைக்கலேன்னு ஒரு ஏங்கிட்டு இருப்பாங்க. கிடைக்கிற வாய்ப்பு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் மிஸ் பண்ணிடுவாங்க. கூட இருக்கவங்க யாரோ டைமினேட் பண்ணிடுவாங்க. ஏன்னா தேய்பிறையில் பிறந்தவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, யாரோ ஒருத்தர் இவங்க பேசுறதை எதிர்த்து நின்று கேள்வி கேட்கும் போது பதில் சொல்ல முடியல, தடுமாறி டென்ஷன் ஆகி போட்டு போயிடுவாங்க. அதே வளர்பிறையில் என்ன பண்ணுவாங்கன்னா சாமர்த்தியமாக அதை சமாளித்து அவங்க சொன்ன விஷயத்தையே அவங்க பதிலையும் சொல்லிட்டு இவங்களும் அந்த இடத்த தக்க வச்சுக்குவாங்க. அந்த திறமை இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். இது லக்னம் நின்ற புள்ளி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த தன்மைகள் உண்டு. அடுத்தது நம்ம பார்க்க போறது.